ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிற டாபிக் பார்த்தீங்கன்னா வேலு நாச்சியார் மற்றும் தீரன் சின்னமலையை பற்றி பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோ எதுக்காக அப்படின்ற மாதிரி கேட்டிங்கன்னா, ஸோ தமிழ் மீடியம் ஸ்டூடெண்ட்ஸு மெயின்ஸ் லெவலில் நல்லா ரிட்டன் பண்ண முடியல. ஸோ ஒரு கதையை வந்து ஆர்டராக ஃபாலோ பண்ண முடியல. ஸோ இதனால் நான் வந்து ஆத்தர் புக்ஸ் எல்லாம் கலெக்ட் பண்ணி ப்ளஸ் ஸ்கூல் புக் டேட்டாவையும் கலெக்ட் பண்ணி ஒரு ஆர்டர் ப்ளஸ் மெயின்ஸுக்கு வந்து ரிட்டன் பண்ணுற அளவுக்கு நம்ம வந்து ஒரு நோட்ஸை ஏற்படுத்தி கொடுக்கணும். ஸோ இந்த நோட்ஸை கண்டிப்பாக எல்லாரும் பார்த்து யூஸ்ஃபுல் பண்ணிப்பீங்கன்னு நம்புகிறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போவோம். ஸோ ஃபஸ்ட்டு நம்ம பார்க்கக்கூடிய டாபிக் இன்னைக்கு என்னன்னு பார்த்தீங்கன்னா வேலு நாச்சியார் பற்றி பார்க்க போகிறோம். ஸோ வேலு நாச்சியார் இயர் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எழுநூற்றி முப்பதுலேருந்து ஆயிரத்தி எழுநூற்றி எழுபத்தி ஆறு வரைக்கும். ஸோ இதில் வேலு நாச்சியார் பிறந்த வருடம் என்ன அப்படிங்கிற மாதிரி ஒரு கொஷின் வந்து ப்ரீவியஸ் இயர் கேட்டிருக்காங்க. ஸோ ரொம்ப முக்கியம், ஆயிரத்தி எழுநூற்றி முப்பதுலேருந்து ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி ஆறு. ஸோ இது மெயின் பர்பஸ் பார்த்தீங்கன்னா ஆத்தர் புக்கும் இருக்குது, ப்ளஸ் ஸ்கூல் புக் டேட்டாவும் இருக்குது. ஸோ ஆத்தர் புக்கும் ஸ்கூல் புக் டேட்டாவும் கான்ட்ரா ஆகிறப்ப நான் வந்து ஸ்கூல் புக் டேட்டா தான் ஃபைனலாக எடுத்திருக்கேன். ஏன்னு கேட்டிங்கன்னா டிஎன்பிஎஸ்சி சொன்ன விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா ஆத்தர் புக்காக இருந்தாலும் சரி ஸ்கூல் புக்காக இருந்தாலும் சரி, ஸோ நாங்கள் ஃபைனல் எந்த டிசிஷன் ஓகே பண்ணோம்னா ஸ்கூல் புக் தான் ஃபர்ஸ்ட் பண்ணுவோம். ஸோ ஸ்கூல் புக்கில் அந்த டேட்டா இல்லைன்னா நாங்கள் ஆத்தர் புக் போவோங்கிற மாதிரி ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்காங்க. ஸோ அதனால தான் ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்ஸ் ஸ்கூல் புக் தான். ஸோ நெக்ஸ்ட் தான் ஆத்தர். ஓகேங்களா? ஸோ வாங்க பார்ப்போம். ஆயிரத்தி எழுநூத்தி முப்பதுல பிறப்பு, ஆயிரத்தி எழுநூத்தி தொண்ணூத்தாறுல இறப்பு. ஓகேங்களா? ஸோ ஆங்கிலேயரை எதிர்த்த முதல் பெண் அல்லது பெண்ணரசி. ஸோ ஆங்கிலேயரை எதிர்த்த முதல் பெண் அல்லது பெண்ணரசி. ஓகே, நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா வீரமங்கை. ஸோ வீரமங்கை வேலு நாச்சியார் கேள்விப்பட்டிருப்பீங்க. ஸோ தென்னிந்தியாவின் ஜான்சி ராணி. ஸோ தென்னிந்தியாவின் ஜான்சி அல்லது ஜான்சி ராணிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ இதுல இன்னொரு கரெக்ஷன் என்னன்னு கேட்டீங்கன்னா தென்னாட்டின் ஜான்சி ராணின்னு ஒரு கொஸ்டின் கேட்பான். ஸோ தென்னாடுன்னு கேட்டால் யார் வந்துருவாங்க? அஞ்சலை அம்மாள். ஓகேங்களா? ஸோ மாத்தி சொல் போட்டுறக்கூடாது, தென்னாடு. ஸோ தென்னாட்டின் ஜான்சி ராணினா அஞ்சலை அம்மாள். ஸோ தென்னிந்தியானா மட்டும்தான் ஜான்சி ராணி. ஓகேங்களா? அஞ்சலை அம்மாள். ஸோ தென்னாட்டின் ஜான்சி ராணி அஞ்சலை அம்மாள், தென்னிந்தியாவின் ஜான்சி ராணி வேலு நாச்சியார். ஓகேங்களா? ஸோ இது ரெண்டும் டிஃப்ரென்ஸ் பார்த்துக்கோங்க. ஸோ வீரமங்கை வேலு நாச்சியார், தென்னிந்தியாவின் ஜான்சி ராணி வேலு நாச்சியார். ஓகேங்களா? ஸோ அப்பா பார்த்தீங்கன்னா செல்லமுத்து சேதுபதின்ற மாதிரி பார்த்துருப்போம். ஸோ அவங்களோட அப்பா பார்த்தீங்கன்னா ராமநாதபுரத்தில் ஒரு அரசராக இருந்திருப்பாரு. ஸோ வேலுநாச்சியாரோட அப்பா ராமநாதபுர அரசர் செல்லப்ப சேதுபதி. ஓகேங்களா? ஸோ ஹஸ்பண்ட் யாருன்னு பார்த்தீங்கன்னா யாருக்கு திருமணம் செஞ்சு கொடுக்குறாங்கன்றத பார்த்தீங்கன்னா முத்துவடுகநாதர் தேவர் அப்படிங்கிற ஒரு பர்சனுக்கு வந்து அவர் வந்து சிவகங்கை ஆட்சி பண்ணிட்டு இருக்கிறாரு. ஸோ அந்த பர்சனுக்கு வந்து செல்லமுத்து சேதுபதி வந்து தன்னோட மகளான வேலு நாச்சியாரை வந்து திருமணம் செஞ்சு கொடுக்குறாங்க. ஸோ இவங்களுக்கு ஒரு மகள் பிறகுறா. ஸோ அவங்க பேர் என்னன்னு கேட்டீங்கன்னா வெள்ளச்சி நாச்சியார். ஓகேங்களா? ஸோ அவங்களுக்கு மல்லச்சி நாச்சியார். ஸோ யாருக்கு? வீரமங்கை வேலு நாச்சியார் மற்றும் முத்துவடுகநாதர் தேவருக்கும் ஒரு குழந்தை பிறகுது. ஸோ அந்த குழந்தையோட பேர் பார்த்தீங்கன்னா வெள்ளச்சி நாச்சியார். ஓகேங்களா? ஸோ இப்படி இருக்கிறப்போ ஸோ லைஃப் வந்து கண்டினியூவாக போகுது. ஸோ போகும்போது ஒரு திருப்பு முனை ஏற்படுது. ஸோ அது என்னன்னு கேட்டிங்கன்னா ஆயிரத்தி எழுநூத்தி எழுபத்தி ரெண்டுல ஒரு திருப்பு. ஸோ ஒரு வாரம் நடக்குது. ஸோ யாருக்குன்னு கேட்டிங்கன்னா காளையார் கோயில் பகுதியில் நடக்குது.
இந்த டீம், அதாவது Muthuvaduganatha Thevar. So Muthuvaduganatha Thevar versus Panchor. Muthuvaduganatha Thevar versus Panjore. So Panjore வந்து யார் யார் டீம்னு கேட்டிங்கன்னா ஆங்கிலேயர் டீம். ஸோ ஆங்கிலேயர் சார்பாக வந்து ஃபைட் பண்றாரு. ஸோ இதுல யார் வெற்றி பெறாருன்னு பார்த்தீங்கன்னா ஆங்கிலேயர்கள் வெற்றி பெறாங்க. ஸோ முத்துவடுநாடு வடுகநாதர் வந்து இறப்பு இந்த போர்ல வந்து இருக்கிறாரு. ஸோ காளையார் போர் மிகப்பெரிய திருப்பு முனையாக நடக்குது. ஸோ ஆயிரத்தி எழுநூத்தி எழுபத்தி ரெண்டு காளையார் போர் கோயில் போர் எங்க நடக்குதுன்னா காளையார் கோயில்ல. ஸோ இது ரிப்பீட்டட் கொஸ்டின்ங்க. ஸோ இந்த ஏரியா ரொம்பவே ரிப்பீட்டட் கொஸ்டின். ஸோ வேலு நாச்சியார் பத்தி கேட்டான்னா இந்த ஏரியால கொஞ்சம் அதிகமாக கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ யாரு தளபதியா வராரு? பாஞ்சோ. ஸோ அவரையும் பார்த்துக்கோங்க. ஸோ ஆங்கிலேயர் சார்பாக வந்து ஃபைட் பண்றாரு. ஸோ ஃபைட்ல முத்துவடுகநாதர் இறந்துடுறாரு. இதுக்கப்புறம் யா எங்க போயிடுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா ஸோ தலைமறைவு வாழ்க்கையை வந்து வாழ்றாங்க. யாரு? வேலு நாச்சியார். ஸோ தன்னோட மகளோட ஒரு எட்டு வருஷத்துக்கு வாழ்றாங்க. எட்டு வருஷம் தலைமறைவு வாழ்க்கையை வந்து திண்டுக்கல் கோபால் நாயக்கர். ஸோ அவரும் வந்து ஒரு நாயக்கா இருந்திருப்பாரு. ஸோ அவர் வந்து இவரோட ஒரு பேச்சுவார்த்தைகள் ஒரு மெம்பரா இருந்திருப்பாருன்னு வச்சுக்கோங்களேன், ஆங்கிலேயர் எதிர்க்கிறார். ஸோ ஆங்கிலேயர் யார் எதிர்க்காங்கன்னு பார்க்கும்போது ஸோ அப்போ தன்னோட கணவர் முத்துவடுகநாதரோட நண்பரான திண்டுக்கல் கோபால நாயக்கர் வந்து இருந்திருப்பாரு. ஸோ அவரோட பாதுகாப்புல ஒரு எட்டு வருஷம் வந்து இருந்திருப்பாரு. யாரு? வேலு நாச்சியாரும் தன் மகள் வெள்ளச்சி நாச்சியாரோட இருந்திருப்பாங்க. ஸோ இவங்க பிளஸ் இந்த திண்டுக்கல் கோபால நாயக்கர் என்ன பிளான் பண்ணுவாருன்னா மணப்பாறை லட்சுமி நாயக்கர் மற்றும் தேவனாம்பட்டி பூஜை நாயக்கரோட சேர்ந்து ஆங்கிலேயருக்கு எதிராக கிளர்ச்சி பண்ணலான்ற மாதிரி ஒரு பிளான் பண்ணிட்டு இருப்பாங்க. ஓகேங்களா? ஸோ யாரோட பாதுகாப்புல இருக்காங்கன்னு கேள்வி கேட்டாங்க, திண்டுக்கல் கோபால் நாயக்கர் தான் சொல்லலாம். ஓகேங்களா? ஸோ இவரோட அமைச்சர் பார்த்தீங்கன்னா தாண்டவராயன். ஸோ அமைச்சர் யாரோட அமைச்சர்? வேலு நாச்சியார். ஓகேங்களா? ஸோ அமைச்சர் ஸோ தாண்டவராய், தளவாய் தாண்டவராயன்ற மாதிரி சொல்லுவாங்க. ஓகேங்களா? ஸோ அமைச்சர் வேலு நாச்சியாரோட அமைச்சர் தளவாய் தாண்டவராயன். ஓகேங்களா? ஸோ எட்டு வருஷம் இருக்காருன்னு பார்த்தா பாருங்க, ஆயிரத்தி எழுநூத்தி எழுவத்தி ரெண்டுல ஆயிரத்தி எழுநூத்தி எழுவத்தி ரெண்டுல வார் நடக்குது. ஸோ காளையார் முத்துவடுகநாதர் இறந்துடுறாரு. ஸோ எட்டு வருஷம் பாதுகாப்பா, எட்டு வருஷத்துக்கு அப்புறம் என்ன பண்றாருன்னு பாத்தீங்கன்னா ஸோ இந்த திண்டுக்கல் பகுதினா திண்டுக்கல்லோட ஆஹ் ஹைதர் அலி. ஸோ ஹைதர் அலி ஒரு நிமிஷம், ஹைதர் அலியோட திண்டுக்கல் பகுதியின் ஹைதர் அலியோட திண்டுக்கல் பகுதியோட படை தலைவராக இருந்திருப்பாரு. ஸோ இது வந்து பார்டர்னு வச்சுக்கோங்களேன். ஸோ திண்டுக்கல் பகுதி. ஸோ அந்த படைத்தலைவர் திண்டுக்கல் பகுதியோட படைத்தலைவராக யார் இருந்திருப்பாருன்னா சையத்துங்கிறவர் இருந்திருப்பார். ஸோ இவரும் ஆங்கிலேயர் எதிர்த்துட்டு இருப்பாரு. அதனால இவருடைய ஒரு கூட்டணியை வந்து வேலு நாச்சியார் முயற்சி மேற்கொள்றாங்க. பாருங்க, திண்டுக்கல்ல இருக்கிறப்ப எட்டு வருஷம் என்ன பண்ணிருக்காங்கன்னா கோபால் நாயக்கரோட இருந்து ஆங்கிலேயர் எதிர்க்கிற முடிவு பண்ணிட்டாங்க. ஸோ கோபால் நாயக்கர் யாரோட பேச்சுவார்த்தை பண்றாரு? மணப்பாறை நாயக்கரோட ஆல்ரெடி கூட்டணியில இருக்காரு. மணப்பாறை லட்சுமி நாயக்கரும் தேவனாம்பட்டி பூஜை நாயக்கரோட இருக்கிறாரு. பட் நம்ம வேலு நாச்சியார் எங்க திண்டுக்கல் பகுதியோட படைத்தலைவர் யாரு? ஹைதர் அலியோட படைத்தலைவரான சையத்துக்கிட்டும் பேச்சுவார்த்தை பண்ணி நாங்கள் ஆங்கிலேயர் எதிர்க்க போறோம், எங்களுக்கு ஒரு சப்போர்ட் பண்ணுங்கன்ற மாதிரி பேசுறாங்க. ஸோ இதெல்லாம் அப்புறம் அவங்களோட அமைச்சர் இருக்காங்க. இதை தவிர்த்து சின்ன மருது பெரிய மருது இருப்பாங்க. ஸோ இதெல்லாமே சேர்த்து அவங்க என்ன பண்றாங்கன்னா ஆயிரத்தி எழுநூத்தி எண்பதுல சிவகங்கையை மீட்கிறாங்க. ஓகேங்களா? ஸோ ஆயிரத்தி எழுநூத்தி எண்பதுல சிவகங்கையை மீட்கிறாங்க. ஸோ சிவகங்கை எப்படி மீட்கிறாங்கன்னு கேட்டீங்கன்னா, ஸோ முக்கியமான பர்சன் பார்த்தீங்கன்னா அந்த ஆயிரத்தி எழுநூத்தி எண்பது சிவகங்கை மீட்க முக்கியமான ஒரு பர்சனா குயிலி வந்து சொல்லப்படுறாங்க. ஏன்னு கேட்டீங்கன்னா அந்த குயிலி வந்து ஆங்கிலேயரோட படை கிடங்க வந்து ஆஹ் தற்கொலை படை, ஸோ தான் மேல வந்து சீமனையோ அல்லது பெட்ரோல் ஊத்திக்கிட்டு அந்த படை கிடங்குல போய் அதை அழிச்சிட்ற அழிச்சிட்ட மாதிரி சொல்றாங்க. ஸோ இதனால ஆங்கிலேயருங்க அந்த படைகளை வந்து பயன்படுத்த முடியாமல் போனது. ஸோ அதனால வந்து ஈஸியா வந்து நம்ம வேலு நாச்சியார் அந்த பகுதியை வந்து கேப்சர் பண்ணதா சொல்லப்படுது. ஓகேங்களா? ஸோ இந்த குயிலியை பத்தி உடையாள் அப்படின்ற பர்சன் கிட்ட டீட்டெயில் கேட்குறப்போ அவங்க மறுத்துறாங்க. ஸோ அவங்க வந்து ஒரு மேய்த்தல் தொழில் பண்ண ஒரு லேடி. ஸோ அவங்களையும் வந்து கொன்றாங்க. ஸோ இவங்க ரெண்டு பேரும் வந்து இறப்பு. ஓகேங்களா? ஸோ இவங்க ரெண்டு பேரும் ஓகேங்களா? ஸோ குயிலி வந்து தற்கொலை படை தாக்குதல், உடையாள் வந்து குயிலியை பத்தி ஆஹ் டீட்டெயில் சொல்லாதனால அவங்களையும் கொன்றாங்க. ஓகேங்களா? ஸோ இவங்க ரெண்டு பேரும் வந்து வேலு நாச்சியார் டாபிக்ல ரொம்ப இம்பார்ட்டண்டா நம்ம பார்க்கக்கூடிய. ஸோ இதனால உடையாள் அவர்களுக்கு வந்து மாங்கல்ய காணிக்கை வந்து செலுத்தியிருப்பாங்க. ஓகேங்களா? ஸோ மாங்கல்ய காணிக்கை காணிக்கை வந்து செலுத்தினதா ஸோ அமைச்சர் சொல்லியிருப்பார். உடையாள் ஆமா இறந்துட்டாங்க, ஸோ அவங்களுக்கு மாங்கல்ய காணிக்கை செலுத்தணுன்ற மாதிரி சொல்லியிருப்பார். யாரு? தாண்டவராயன் சொல்லியிருப்பார். ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா சின்ன மருது பெரிய மருது இருந்திருக்கும். ஸோ இவர் வந்து சின்ன மருது பார்த்தீங்கன்னா ஒரு அட்வைசர், ஆலோசனையாக வரும். பெரிய மருது பார்த்தீங்கன்னா கமாண்டர், ஸோ படைத்தலைவராகவும் இருந்திருப்பாரு. ஸோ இத்தனை பாருங்க டீம் பாருங்க, இந்த இதை எத்தனை பேர் பாருங்க. திண்டுக்கல் கோபால நாயக்கர், அவரோட மணப்பாறை லட்சுமி நாயக்கரும் தேவனாம்பட்டி பூஜை நாயக்கரும் ஹெல்ப் பண்றாங்க. பிளஸ் திண்டுக்கல் படைத்தலைவராக, அதாவது ஹைதர் அலியோட திண்டுக்கல் படைத்தலைவராக இருந்த சயீத் கிட்டையும் ஹெல்ப் கேட்டிருக்காங்க. பிளஸ் இவரோட அமைச்சர் தாண்டவராயன் இருந்திருக்காரு. அப்புறம் தற்கொலை படை தாக்குதல் குயிலியும் இருந்திருக்காங்க. பிளஸ் சின்ன மருது பெரிய மருது ரெண்டு பேரும். ஸோ இத்தனை பேர் சேர்ந்துதான் அந்த ஆயிரத்தி எழுநூத்தி எண்பதுல சிவகங்கையை மீட்கிறாங்க. ஸோ சிவகங்கை வந்து தன் கணவரோட பகுதி. ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட் என்ன நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா ஆங்கிலேயர் சமரச உடன்படிக்கையின் படி வேங்கன் பெரிய உடையத்தேவரை வந்து சிவகங்கையோட அரசரா ஆக்குறாங்க. ஓகேங்களா? ஸோ இந்த ஆயிரத்தி எழுநூத்தி எண்பதுல பாத்தீங்கன்னா ஆஹ் வேலு நாச்சியார் வசம் வந்து நான் தன்னோட பிளேஸ் வந்து சிவகங்கை வந்து வந்துருச்சு. ஸோ இதுக்கப்புறம் பல்வேறு பேச்சுவார்த்தைகள் நடக்குது. ஸோ அந்த பேச்சுவார்த்தைகளுக்கு அப்புறம் என்ன நடக்குதுன்னா ஆஹ் வேங்கன் பெரிய உடையத்தேவர் வந்து சிவகங்கையோட அரசரா வந்து ஆஹ் அமர வைக்கிறாங்க. ஸோ அந்த பர்சனுக்கு தான் வெள்ளச்சி நாச்சியாரை வந்து மேரேஜ் பண்ண கொடுத்துருப்பாங்க. ஸோ கணவர். ஸோ இவர் யாருன்னா வெள்ளச்சி நாச்சியாரோட கணவர்னு வச்சுக்கோங்க. கணவர், வெள்ளச்சியோட கணவர். ஸோ வெள்ளச்சியோட கணவர் வேங்கன் பெரிய உடையத்தேவராக இருந்திருப்பாரு. ஸோ இவர் வந்து ஒரு உடன்படிக்கை பேர் ஆங்கிலேயரால் நியமிக்கப்பட்டவர். ஓகேங்களா? ஸோ ஆங்கிலேயரால் நியமிக்கப்பட்டவர். ஆயிரத்தி எழுநூத்தி தொண்ணூறுல வெள்ளச்சி வந்து இறந்துடுறாங்க. ஸோ மர்மமான முறையில தான் இருந்ததா சொல்லப்படுது. ஸோ இதுக்கு காரணம் வந்து ஆங்கிலேயர் தான்ங்கிற மாதிரி வேலு நாச்சியார் கருதுறாங்க. ஸோ இதுக்கப்புறம் இதை தன்னோட மகள் இறப்பை பத்தியே யோசிச்சு ஆஹ் ரொம்ப சோர்வுற்ற நிலையில ஆன பிறகு ஆயிரத்தி எழுநூத்தி தொண்ணூத்தி ஆறுல வேலு நாச்சியார் இருக்கிறாங்க. வேலு நாச்சியார் இறப்பு. ஸோ வெள்ளச்சி நாச்சியார் எப்போ ஆயிரத்தி எழுநூத்தி தொண்ணூறு. ஓகேங்களா? ஸோ இதுல வேற ஏதாவது டேட்டா மிஸ் பண்ணிட்டோமான்னு பார்த்துப்போம் ஒரு வாட்டி. ஓகே, எல்லாமே கரெக்டாக தான் இருக்கு. ஸோ நோட்ஸை நீங்களும் ஒரு நோட்ஸை கூட எடுத்து வச்சுக்கோங்க, உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ நெக்ஸ்ட் நம்ம பார்க்கக்கூடிய பர்சன் யாருன்னு பார்த்தீங்கன்னா தீரன் சின்னமலையை பற்றி இப்போ பார்க்க போகிறோம். ஸோ தீரன் சின்னமலையோட டைம் பீரியட் பார்த்தீங்கன்னா ஸ்கூல் புக்கில் என்ன கொடுத்துருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எட்நூறு டு ஆயிரத்தி எட்நூத்தி அஞ்சு. ஸோ இது இவரோட பங்கு இந்த இயரில் தான் இருந்திருக்குங்கிற மாதிரி ஸ்கூல் புக்கில் கொடுத்துருக்காங்க. பட் ஆத்தர் புக்கில் அவரோட பிறப்பு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எழுநூத்தி ஐம்பத்தாறு டு ஆயிரத்தி எட்நூத்தி அஞ்சு வரைக்கும் கொடுத்துருக்காங்க. ஸோ சும்மா தெரிஞ்சுக்கோங்க, பிறப்பு வந்து ஆயிரத்தி எண்ணூத்தி ஐம்பத்தாறுங்கிறது. ஏன்னா வேலு நாச்சியார் பிறப்பு கேட்கும்போது தீரன் சின்னமலை பிறப்பு வந்து மேபி கேட்கலாம். ஓகேங்களா? ஸோ ஒரு Chinnamalai சென்னிமலை மேலப்பகுதி மேலப்பாளையத்தை சேர்ந்தவர், ஒரு கொங்கு நாட்டு பாளையக்காரர். ஸோ ரொம்ப இம்பார்ட்டன்ட்னா கொங்கு நாட்டு பாளையக்காரர். ஓகேங்களா? நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா பட்டம். ஸோ இவரோட பட்டம் பழையக்கோட்டை மன்றாடியார். ஸோ பட்டம் பழையக்கோட்டை மன்றாடியார் ஆத்தர் புக்ல இருந்து எடுத்து கொடுத்துருக்கேன். ஸோ பழையக்கோட்டை மன்றாடியார் யாரோட பேருன்னு கேட்கலாம். ஸோ எப்பகுதியின் பாளையக்காரர்ன்ற மாதிரி கூட கேட்கலாம். ஸோ நெக்ஸ்ட் என்ன நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா
ஹைதர் அலி இந்த பகுதியில டாக்ஸ் கலெக்ட் பண்ணிட்டு இருப்பாரு.
அதாவது ஹைதர் அலியோட படைத்தலைவர் ஒருத்தர் வந்து வரி கலெக்ட் பண்ணிட்டு போகும்போது சிவன்மலைக்கும் சென்னிமலைக்கும் எடுக்கிற இருக்கு இடையில இருக்கிற சின்னமலையே அந்த வரி பணத்தை பிடிங்கிட்டு தான் சொல்லு அப்படிம்பாரு. ஸோ இதனால வந்து முகமது அலிங்கிற ஒரு ஆஹ் படைத்தலைவரை வந்து இவர் யாரோட டீம் பார்த்தீங்கன்னா ஹைதர் அலி. ஏன்னா ஹைதர் அலியோட வரி பணத்தை தானே பிடிங்கிட்டாரு, அதனால ஹைதர் அலி ஒரு பர்சன் அனுப்புறாரு. ஸோ யார் டீம் பார்த்தீங்கன்னா முகமது அலிங்கிற பர்சனை. ஸோ முகமது அலி நம்ம அங்கே பார்த்தீங்களா ஆற்காடு நவாப் அவர் கிடையாதுங்க, இவர் வந்து ஹைதர் அலியோட பர்சன். ஓகேங்களா? அடியாள். ஓகேங்களா? ஸோ முகமது முகமது அலி அனுப்புறாரு. ஸோ அவர் வந்து அந்த போட்டியில தீரன் சின்னமலையே வந்து வெற்றி பெறுகிறார். ஸோ அது எந்த எப்பகுதியில் நடைபெற்ற போர்னு பார்த்தீங்கன்னா நொய்யல். ஸோ நொய்யல் ஆற்றங்கரையில் நடந்த போருங்கிற மாதிரி இருக்கும். ஸோ இவர் வந்து பிரெஞ்சு பயிற்சி வந்து ஃபாலோ பண்ணுவார். ஸோ பிரெஞ்சு பயிற்சியை ஃபாலோ பண்றது ஏன்னு கேட்டிங்கன்னா அதாவது ஹைதர் அலியோட இவர் வந்து ஃபைட் பண்ணியிருப்பார். பட் அவரோட மகன் திப்பு சுல்தானோட கூட்டணி வச்சிருப்பார். யாரு? தீரன் சின்னமலையை சொல்றேன். ஓகேங்களா? ஸோ பிரெஞ்சு பயிற்சி, அதாவது திப்பு சுல்தான் வந்து பிரெஞ்சு பயிற்சி கூட கூட்டணி வச்சுக்கிட்டு தான் ஆங்கிலேயர் எதிர்ப்பார். அது ஹைதர் அலியும் அதே தான் பண்ணியிருப்பார். ஸோ அதனால இவர் என்ன பண்றாருன்னா பிரெஞ்சு பயிற்சி எடுத்துக்கிறாரு. ஹைதர் அலியோட ஃபைட் பண்ணாலும் மகன் திப்பு சுல்தானோட கூட்டணி வச்சுக்கிறாரு.
ப்ளஸ் பாருங்க, திப்பு பிளஸ் பிரெஞ்சுக்காரர்களோட கூட்டணி வச்சு ஆஹ் கூட்டணி. ஓகேங்களா? ஸோ கூட்டணி வச்சு ஆங்கிலேயரை எதிர்க்கிறாங்க. ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஓடாநிலைன்ற பகுதியில படைக்கலச்சாலை அமைக்கிறார். ஸோ படைக்கலச்சாலை அல்லது கோட்டை அமைப்புங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ கோட்டைன்னு கூட சொல்லலாம், படைக்கலச்சாலை அல்லது கோட்டை வந்து அமைக்கிறார். எங்க? ஓடாநிலை. எப்போ அமைக்கிறாருன்னா திப்பு இறந்த பிறகு, ஹைதர் அலி இல்லைங்க, திப்பு. ஸோ திப்பு எப்போ இருக்கிறாரு? நான்காம் மைசூர் போர் ஆயிரத்தி எழுநூத்தி தொண்ணூத்தி ஒன்பதுல இருக்கிறார். ஸோ ஆயிரத்தி எழுநூத்தி தொண்ணூத்தி ஒன்பது அப்புறம் தான் ஓடாநிலைன்ற பகுதியில வந்து Chinnamalai வந்து கோட்டை கட்டுறாரு. ஏன்னா திப்புவோட சேர்ந்து தான் ஆங்கிலேயர் எதிர்ப்பார். ஓகேங்களா? ஸோ கொரில்லா போர் முறையை ஆங்கிலேயருக்கு எதிராக பயன்படுத்தியவர் ஸோ அப்படிங்கிற மாதிரி ஒரு டேட்டா கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட் இந்த நாலு போர்களும் ரொம்ப முக்கியங்க. இந்த நாலு போர்களும் கொடுத்து மேட்ச் the ஃபாலோயிங்ல கேட்பாங்க. ஃபர்ஸ்ட் போர் பாருங்க, ஆயிரத்தி எட்நூத்தி ஒண்ணு, ரெண்டு ஓடாநிலை போர். ஓகேங்களா? ஸோ ஆயிரத்தி எட்நூத்தி மூணு வரலங்க, ஆயிரத்தி எட்நூத்தி மூணு வரலங்க, ஆயிரத்தி எட்நூத்தி நாலு அர்ச்சலூர் போர், அப்புறம் ஃபைனல் போர். ஸோ இறுதி போர் பாருங்க, ஆயிரத்தி எட்நூத்தி ஒண்ணு காவிரி போர், ஆயிரத்தி எட்நூத்தி ரெண்டு ஓடாநிலை போர், ஆயிரத்தி எட்நூத்தி மூணு எதுவும் நடக்கல, ஆயிரத்தி எட்நூத்தி நாலு அர்ச்சலூர் போர், ஆயிரத்தி எட்நூத்தி அஞ்சு இறுதி போர். ஸோ அந்த இறுதி போர் தான் இறக்குறாரு. ஸோ ஆயிரத்தி எட்நூத்தி அஞ்சு ஜூலை முப்பத்தி ஒண்ணுல சங்ககிரி கோட்டையில தூக்கிலிடப்படுகிறார். ஸோ இறுதி போர்ல தோத்தாலும் ச தலைமறை வாழ்க்கையை வந்து மேற்கொள்றாரு. யாரு? தீரன் சின்னமலை. ஸோ யாரு காட்டி கொடுக்கப்படுறார்? ஸோ சமையல்காரன் நல்லப்பன். ஸோ நல்லப்பன்ற பர்சனால காட்டி கொடுக்கப்பட்டு இறுதியில சங்ககிரி கோட்டையில ஆயிரத்தி எட்நூத்தி அஞ்சு ஜூலை முப்பத்தொன்னுல தூக்கிலிடப்படுறார். ஸோ அதோட கொங்கு நாட்டு பாளையக்காரரும் முடிவுக்கு வந்தது. ஸோ இதோட மேப்பை ஜஸ்ட் ஒரு ஓரியன்டேஷனா பார்த்துக்கோங்க. பாருங்க, இதுல நம்ம பார்க்கக்கூடியது சங்ககிரி பாருங்க, இங்க இருக்கு. ஓகேங்களா? ஸோ சங்ககிரி பாருங்க, தீரன் சின்னமலையை பத்தி பாருங்க, சென்னிமலை எங்க இருக்கு, ஓடாநிலை பார்த்துக்கோங்க, எல்லாம் பக்க பக்கமா தான் இருக்கு. ஸோ இது எல்லாமே ஈரோடு, ஆஹ் சேலம், நாமக்கல், ஸோ இது ஏரியாக்கள். ஸோ நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா நம்ம சிவகங்கையை பத்தி பார்க்க போறோம். ஸோ சிவகங்கையோட தலைநகர் தான் சிறுவயல். இங்க இருக்கு பாருங்க, சிவகங்கையோட தலைநகர் தான் சிறுவயல்னு பார்த்துருக்கோம். ஸோ ராமநாதபுரம் பக்கமா இருக்கு. அப்புறம் பார்த்தீங்கன்னா முத்துவடுகநாத தேவர். ஓகேங்களா? ஸோ ராமநாதபுரம். ஸோ இந்த ராமநாதபுரத்தோட அரசரோட மகள் தான் வேலு நாச்சியார். ஸோ அவங்க சிவகங்கையோட அரசரான ஆம், சிவகங்கை அரசர் யாருன்னு பார்த்தோம், முத்துவடுகநாத தேவர். எஸ், அவருக்கு மேரேஜ் பண்ணி கொடுக்குறார். ஸோ செல்லமுத்து சேதுபதி. ஸோ அவர் ராமநாதபுரம் பகுதியை சேர்ந்தவர். ஸோ இங்கே தான் வந்து வேலு நாச்சியார் பிறப்பு. ஸோ இங்கே வந்து திருமணம். ஸோ காளையார் கோயில், காளையார் கோயில் பாருங்க எங்க இருக்கு. ஸோ இங்கே தான் காளையார் கோயில். ஸோ இந்த பகுதியில தான் ஆயிரத்தி எழுநூத்தி எழுவத்தி ரெண்டுல வார் நடக்குது. ஸோ அந்த வாருக்கு அப்புறம் எங்க போயிடுறாங்கன்னா திண்டுக்கல் போயிடுறாங்க. ஸோ திண்டுக்கல் கிட்டத்தட்ட எங்க இருக்கு பாருங்க, இங்க இருக்கு திண்டுக்கல். ஸோ இங்க போய் எட்டு வருஷம் இங்கே தான் இருக்காங்க, எயிட் இயர்ஸ். ஓகேங்களா? எட்டு வருஷம் இங்கே தான் இருக்காங்கன்ற மாதிரி பார்த்தோம். ஸோ எல்லாமே பாருங்க எவ்வளோ க்ளோஸ் ரேஞ்சில் இருக்குன்ற மாதிரி. ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட்டு அவ்வளோதாங்க.
மேப்பை ரொம்ப நல்லா பார்த்துக்கோங்க. ஸோ மேப் நாலேஜ் ரொம்பவே முக்கியம். ஓகேங்களா? ஸோ நம்ம களக்காடு பார்த்தோம். ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட்டு என்ன பார்த்துக்கோங்க பாருங்க, கயத்தாறு, பாஞ்சாலங்குறிச்சி எங்கே இருக்குன்னு பாருங்க. ஸோ இதுக்கு முன்னாடி போட்ட வீடியோவை வச்சு மென்ஷன் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? ஸோ இதோட நமக்கு வேலு நாச்சியார் மற்றும் தீரன் சின்னமலை டாபிக் ஓவருங்க. ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.